ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி பீஃப் பொரியல் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு, மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பசங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுத்தா பிடிக்காது, கடையில் வாங்கி கொடுமான்னு கேட்பாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கடையில் இருக்கிற டேஸ்ட்லேயே உங்களுக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அது எப்படி செய்யலாம் பார்த்தலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு பீஃப் வந்து இந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ஸ்டேஜுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரில் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இது கூட மிளகாய்த்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக மல்லித்தழை புதினா போட்டுருக்கேன். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம் தேவையான அளவுக்கு. கரம் மசாலா தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பில் வந்து விசில் விட்டு எடுத்துக்கலாம். அடுப்பில் மூடியை போட்டு விசில் விட்டு எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து ஒரு ஆறு விசில் விட்டு எடுத்துருக்கிறேன். நம்ம இப்போ வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். பாருங்கள் எப்படி வெந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ வந்து இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே உப்பு சேர்த்ததுனால கொஞ்சமாக பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக வந்து தயிர் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நான் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா தான் சேர்த்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது கூட கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கிறேன் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு நான் வந்து இந்த கரண்டியால் குழி கரண்டியால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். நான் வந்து பாதி லெமன் புழிஞ்சி விட்டுக்கலாம். இது கூட வந்து நான் வந்து கலருக்காக கொஞ்சம் கலர் பொடி சேர்த்துருக்கிறேன். வேணா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை இது கூட சேர்த்துக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு பாருங்கள், இப்படி தான் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மிக்ஸ் பண்ணி வச்சு ஒரு கால் மணி நேரம் கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் உள்ள மசாலாலாம் ஏறி நல்லாயிருக்கும். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. காலையிலே பசங்களுக்கு செய்கிறதுனால வந்து நான் வந்து எதுவுமே கொஞ்சம் ஃபுல்லாகவே எடுக்க முடியல. கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து பொரிச்சு எடுத்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்குன்னு பாருங்கள், மொறு மொறுன்னு இருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கடையில் இருக்கிற டேஸ்ட்லேயே இருக்கும். பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தா அவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அதுக்கப்புறம் காலையில் வந்து நான் வந்து லஞ்சுக்கு காலையில் வந்து நான் வந்து பிரியாணி தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சுருந்தேன். பசங்க கேட்டாங்க அன்றைக்கி பிரியாணி செஞ்சு கொடுமா எனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதனால் காலையிலே எழுந்துச்சி பிரியாணி செஞ்சாச்சு.
இப்போ லஞ்ச் பாக்ஸில் பசங்களுக்கு வச்சிடலாம். பிரியாணி வச்சாச்சு. இப்போ ரைத்தா செஞ்சுருந்தேன், ரைத்தா வச்சாச்சு. அப்புறம் நம்ம பீஃப் பொரிச்சிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ், அதையும் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஒரு பிள்ளைக்கு காலையிலே வச்சு இந்த பசங்களுக்கு ஃபஸ்ட்டு அனுப்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது ரெண்டு பசங்களுக்கு திருப்பியும் வந்து லஞ்ச் பாக்ஸில் அவங்களுக்கு லஞ்சு வச்சு காலையிலே அவங்களும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய். இன்னொரு ரெசிபியில் சந்திக்கிறேன்.